வணக்கம், Galaxy Exports Zone, உங்கள் கிருஷ்ணன். EXPORT BUSINESS பொறுத்தளவில் நாங்கள் வந்து பல ப்ராடக்ட்ஸுக்கு எங்களுடைய யூடியூப் சேனலில் பல இன்ஃபர்மேஷன்ஸு ஒன் மினிட் வீடியோவாகவும் கொடுத்துருக்கோம். கொஞ்சம் டீட்டெயில்டு வீடியோவாகவும் எங்களுடைய சேனலில் இருக்குது. உங்களுக்கான ப்ராடக்ட்ஸும் அதில் நிறையா விஷயங்களை இருக்கலாம். நீங்கள் எங்களுடைய சேனலை போய் பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதில் ஏதாவது டவுட் இருந்தாலும் எங்களுக்கு கால் பண்ணி கேட்டு உங்கள் டவுட்ஸை கிளியர் பண்ணிக்கலாம். நிறையா பேர் அந்த ப்ராடக்ட்ஸை பார்த்துட்டு எங்களுக்கு டைரெக்டாக கால் பண்ணி கேட்டு அதற்கான விளக்கங்களை கேட்டுக்கிறாங்க. பல பேர் வந்து அந்த ப்ராடக்ட்டுக்கு பர்ஃபெக்டாக எக்ஸ்போர்ட்டுக்கான ப்ரொசீஜரும் நேரில் வந்து ஒரு ட்ரைனிங்கும் எடுத்துக்கிறாங்க. அவங்களுக்கு தேவையான லைசன்ஸ் ப்ராசஸ் எல்லாமே பண்ணி கொடுத்துட்டு அவங்களுடைய ஷிப்மெண்ட் வரைக்குமான எல்லா விஷயமும் கூட இருந்து நாங்கள் பண்ணி கொடுக்குறோம். உங்களுக்கும் இது சம்பந்தமான சர்வீசஸ் தேவைப்பட்டால் எங்களை நீங்கள் கான்டாக்ட் பண்ணலாம். ஓகே, இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய வீடியோ என்ன அப்படின்னா cardamom ஏலக்காய் ஏற்றுமதியை பற்றி சில தகவல்கள் ஃபுல்லாக நம்ம பார்க்க போகிறோம். என்னென்ன தகவல்கள் இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம் அப்படின்னா, ஏலக்காய் நம்ம ஸ்டேட் எந்தெந்த ஸ்டேட்ல நம்ம ப்ரொக்யூர் பண்ண முடியும், தமிழ்நாடை பொறுத்தவரை எந்த ஊர்ல நம்ம எடுத்துக்க முடியும், ப்ரொக்யூர் பண்ண முடியும், நம்ம வந்து ச ஏலக்காயில என்னென்ன சைசஸ் இருக்கு, வெரைட்டிஸ் இருக்கு, ஏலக்காய் எந்தெந்த நாடுகளுக்கு நாம் அனுப்ப முடியும், வாய்ப்புகள் இருக்கு, ஏலக்காய் அனுப்புறதுக்கு முன்னாடி அதோடைய குவாலிட்டி எப்படி நம்ம பார்க்கறது, அதை எப்படி அனுப்புறதுக்கு முன்னாடி என்னென்ன லைசன்ஸ் ப்ராசஸ் வேணும், நம்ம கிட்ட இருந்து வாங்கக்கூடிய நாடுகள் என்னென்ன பர்பஸுக்கு அந்த ஏலக்காவை இம்போர்ட் பண்றாங்க, நம்ம அதுல ஏதாவது விஷயங்கள் பண்ண முடியுமா, ஸோ இந்த மாதிரி பல விஷயங்கள் இனி வரக்கூடிய செக்மெண்ட்ல நம்ம பார்க்க போறோம். ஸோ ஏலக்காவை பொறுத்தளவுல ஒவ்வொரு ஸ்டெப்பா நம்ம பார்க்கலாம். ஸோ ஏலக்காய் பொறுத்தளவுல குயின் ஆஃப் ஸ்பைசஸ், நறுமண பொருட்களின் ராணி அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு பொருள் என்ன அப்படின்னா cardamom. ஸோ இந்த ஏலக்காவுக்கு தான் அந்த ஒரு பெயர் நம்ம வந்து சூட்டியிருக்கிறாங்க. ஏலக்காவை பொறுத்தளவுல உலக அளவில் நம்ம இந்தியா இரண்டாவது இடத்துல இருக்கு உற்பத்தியில உற்பத்தியில ரெண்டாவது இடத்துல இருக்கு. ஃபர்ஸ்ட் இடத்துல கௌதமாலா அப்படிங்கிற ஒரு கண்ட்ரி இருக்கு. மூன்றாவது இடத்துல தான்சானியா இருக்கு. இந்த கௌதமாலா முதல் இடத்துல இருக்கு, இந்தியா இரண்டாவது இடத்துல இருக்கு, மூன்றாவது தான்சானியா இருக்கு. இந்த பிளேசஸ் வந்து அப்பப்ப உற்பத்திக்கு தகுந்த மாதிரி மாறும். சில இடங்கள்ல சில நேரங்களில் ஏலக்காய் உற்பத்தியில இந்தியா முதலிடத்துக்கும் வர்றதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருந்திருக்கு. ஸோ கௌதமாலா அதிகமாக உற்பத்தி இருக்கு. ஓகே, ஸோ நம்ம ஏலக்காவை EXPORT பண்ணணும்னு நினைக்கும் போது அதோட எங்கெங்க நம்ம ப்ரொக்யூர் பண்ண முடியும் அப்படின்னு பார்க்கும்போது இந்தியாவை பொறுத்தளவுல கேரளா, தமிழ்நாடு, கர்நாடகா இந்த மாநிலங்கள்ல இருந்து நம்ம வந்து ஏலக்காவை ப்ரொக்யூர் பண்றதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கு. பெரும்பாலும் அதிகமான EXPORT பண்ணக்கூடிய குவாலிட்டியில கிடைக்கக்கூடிய ஏலக்காய் கேரளால தான் கிடைக்குது. இடுக்கி, வயநாடு இந்த மாதிரி இடங்கள்ல கிடைக்குது. ஸோ நீங்க வந்து ப்ரொக்யூர் பண்ணணும்னு நினைச்சீங்கன்னா கேரளால நீங்க ப்ரொக்யூர் பண்ணலாம். தமிழ்நாடை பொறுத்தளவுல தேனி மாவட்டம் இந்த மாதிரி தேனி, சேலம் இந்த மாதிரி இடங்கள்ல வந்து ஏலக்காய் ப்ரொக்யூர் பண்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு, நீங்க செயல்படுத்திக்கலாம்.
ஸோ ஏலக்காய் ப்ரொக்யூர் பண்ணுறதுக்கு முன்னாடி அதோட வெரைட்டி என்ன அப்படிங்கிறத நம்ம தெரியும். என்னென்ன சைசஸ் இருக்கு, எந்த எல்லா ஏலக்காவும் நம்ம வாங்கி நம்ம அனுப்பிட முடியாது. அப்போ வந்து இது வந்து எக்ஸ்போர்ட்டுக்குன்னு சொல்லி ஒரு மூணு டைப் நம்ம பிரிச்சிருக்கிறாங்க. அதாவது வந்து ஏலக்காயில வந்து சூப்பர் ஜம்போ அப்படின்னு சொல்லக்கூடிய பெரிய சைஸ் ஏலக்காய். இது வந்து குறிப்பாக பார்த்தீங்கன்னா எயிட் எம்எம் சைஸுக்கு மேலே இருக்கும், எயிட் எம்எம் இருக்கும், அதற்கு மேலே இருக்கும் வாய்ப்புகள் இருக்கு. ஸோ இது வந்து பெரிய ஏலக்காய் அப்படின்னு சொல்லுவோம். இரண்டாவது சைஸ் வந்து ஜம்போ. ஜம்போன்னு சொல்லக்கூடிய cardamom வந்து பார்த்தீங்கன்னா செவன் டு எயிட் எம்எம், ஏழு எம்எம்ல இருந்து எயிட் எம்எம்குள்ள இருக்கும். மூன்றாவது சைஸ் மீடியம் சைஸ் ஏலக்காய், மீடியம் சைஸ் cardamom. இது வந்து குறிப்பாக ஃபைவ் எம்எம் ரேஞ்சில் இருக்கும். ஸோ அதிகமாக EXPORT பண்ணக்கூடிய சைஸ் என்ன அப்படின்னா ஜம்போ சைஸ் ஏழு டு எயிட் எம்எம். அதுக்கு அடுத்த லெவல் இருக்கிறது வந்து medium size five mm to six எம்எம்குள்ள இருக்கக்கூடிய ஏலக்காய் வெரைட்டிஸ் வந்து அதிகமாக பல நாடுகளுக்கு அனுப்புகிறோம். பல நாடுகள் விரும்பி வாங்கக்கூடிய சைஸஸ் என்னன்னா jumbo size. Jumbo size cardamom வந்து பல நாடுகள் விரும்பி வாங்குறாங்க. இது வந்து எந்தெந்த நாடுகள் வந்து வாங்குறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா பெரும்பாலும் முஸ்லீம் நாடுகள், முஸ்லீம் கண்ட்ரிஸ் அதிகமாக வாங்குறாங்க. கல்ஃப் கண்ட்ரிஸ் எடுத்துக்கோங்க, பல நாடுகள் நம்ம நாட்டிலிருந்து ஏலக்காய் இம்போர்ட் பண்றாங்க. U A E, Saudi Arabia, Qatar, Kuwait, Oman, Oman, அப்புறம் வந்து குவைத்து, இந்த மாதிரி நாடுகள், அப்புறம் U S A, U K, Netherlands, Australia, Singapore, Malaysia, இன்னும் பல நாடுகள், Norway, South African countries, Australia, இன்னும் பல நாடுகள், நிறைய நாடுகள் சொல்லிட்டே போகலாம். நம்ம நிறைய நாடுகள் பேச முடியாது. ஸோ அதனால குறிப்பாக உள்ள நாடுகள் அதிகமாக இம்போர்ட் பண்ணக்கூடிய ஒரு பத்து நாடுகள் நம்ம பேசியிருக்கோம். இந்த நாடுகள் வந்து நம்ம நாட்டில இருந்து ரெகுலரா, இப்போ யூஏஇலாம் பார்த்தீங்கன்னா ரெகுலரா நம்ம நாட்டில இருந்து அதிகமாக வாங்கக்கூடிய முக்கியமான நாடு யூஏஇ. ஸோ யூஏஇ வந்து பல நம்ம நாட்டில இருந்து அதிகமாக ஏலக்காய் வந்து இம்போர்ட் பண்றாங்க. எதற்காக இம்போர்ட் பண்றாங்க அப்படின்னு பார்க்கும்போது என்ன பர்பஸுக்காக நம்ம நாட்டில இருந்து வாங்குறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபுட் இண்டஸ்ட்ரிக்கு வாங்குறாங்க. உணவுப் பொருட்களை கல உணவுப் பொருள் செய்யறதுக்காக வாங்குறாங்க. அதுக்கப்புறம் வந்து ஆயில் இண்டஸ்ட்ரிக்கு ஏலக்காய் cardamom ஆயில் ஆயில் இண்டஸ்ட்ரிக்கு வாங்குறாங்க. அப்புறம் ஃபுட், அதாவது cardamom பேஸ்ட்டு, cardamom பவுடர், அப்போ கார்டமம்லேருந்து செய்யக்கூடிய பல மதிப்பு கூட்டப்பட்ட பொருட்கள், வேல்யூ ஆடட் ப்ராடக்ட்ஸ், பல ஃபுட் ப்ராடக்ட்ஸுக்கு இன்கிரீடியன்ஸாக நம்மளுடைய cardamom பயன்படுது. பல ப்ராடக்ட்ஸுக்கு இன்கிரீடியன்ஸாக இந்த ice cream industry, chocolate industries எடுத்துக்கோங்க, ஃபுட் அண்ட் ஃபேவரேஜஸ் இண்டஸ்ட்ரி எடுத்துக்கோங்க, இது எல்லாத்துக்குமே வந்து ஏலக்காய் வந்து இன்கிரீடியன்ஸாக அது பல வெரைட்டியில் பல விதமான வழிகளில் அதை பயன்படுத்துகிறாங்க. இதற்காகத்தான் பல நாடுகள் நம்ம நாட்டோட ஏலக்காவை இம்போர்ட் பண்ணுறாங்க. ஏன் நம்ம நாட்டோட ஏலக்காவை இம்போர்ட் பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மற்ற நாடுகளை கம்பேர் பண்ணும்போது நம்ம நாட்டோட ஏலக்காவினுடைய தரமும் ரொம்ப அதிகமாக இருக்கு, சுவை அதிகமாக இருக்கு. கௌதமாலால வந்து அதிகமாக உற்பத்தி இருந்தாலும் நம்ம ஏலக்காய் கார்டமமை விட அதிகமான சைசஸ் இருக்கிறதுனால பெரும்பாலான நாடுகள் அது விரும்புறது இல்லை. ஆனால் ரேட் வைஸ் பார்த்தீங்கன்னா நம்ம நம்ம ஏலக்காய் ரேட்டை விட கௌதமாலால கொடுக்கக்கூடிய ரேட் வந்து குறைவாக கொடுக்குறாங்க. அதனால பல மிச்சமுள்ள நாடுகள் பல நாடுகள் ப்ரைஸுக்காக அந்த நாட்டில் இருந்து அதிகமாக இம்போர்ட் பண்ணுறாங்க, தான்சானியாவில இருந்து இம்போர்ட் பண்ணுறாங்க. நம்ம நாட்டோட ஏலக்காய் வந்து தரம் அதிகமாக இருக்குது, சுவை அதிகமாக இருக்குது, நிறம் வந்து பார்த்தீங்கன்னா பச்சை கலரில் இருக்கணும், கிரீனிஷ் கலரில் இருக்கணும். அதிக பச்சையாகவும் இருக்கக்கூடாது, கிரீனிஷ் கலரில் இருக்கணும். இந்த கிரீனிஷ் கலர் இருக்கிறதுக்காக நம்ம தவறும் செய்யக்கூடாது. பல தவறுகள் நடக்கவும் செய்யுது. கலர் அதிகப்படுத்துறதுக்கு வந்து சில விஷயங்கள் பண்றாங்க. ஸோ அந்த மாதிரி இருக்கக்கூடாது. அந்த மாதிரி இருந்ததுன்னா EXPORT பண்ணும்போது சில நேரங்கள் பல நாடுகள் ரிஜெக்டட் பண்ணிடுவாங்க. பெரும்பாலும் யூரோப்பியன் கண்ட்ரீஸ்ல வந்து ரிஜெக்டட்ஸ் அதிகமாகிறதுக்கான காரணம் இதுதான். ஸோ நம்ம வந்து நம்மளுடைய ப்ராடக்ட்ல நேச்சுரலாக நமக்கு என்ன கிடைக்குதோ அதை வந்து தரமாக, அதை வந்து தவறு இல்லாமல் கொடுக்கணும், கலப்படம் இல்லாமல் கொடுக்கணும், தூசி துரு துகள்கள் எதுவுமே இல்லாத மாதிரி நம்ம அதை வந்து ஷார்ட் அவுட் பண்ணி தான் நம்ம கொடுக்கணும். குப்பை கூளங்கள் இருக்கக்கூடாது, வெயிட் அதிகப்படுத்துறதுக்காக அந்த மாதிரி எதுவுமே தவறு பண்ணாமல் இருந்தோம் அப்படின்னா பல நாடுகள்ல இருந்து நமக்கான அந்த ஏற்றுமதிக்கான ஆர்டர்ஸ் வந்து நமக்கு நிறைய இன்னும் நிறைய வந்துகிட்டு இருக்கும். நம்ம சொல்லக்கூடிய விலைக்கும் வந்து அவங்க ஈஸியாக அக்செப்ட் பண்ணிட்டு நமக்கு ஆர்டர் கொடுப்பாங்க. நம்ம வந்து தரத்துல வந்து எந்த விதமான காம்ப்ரமைஸும் பண்ணக்கூடாது. நம்ம எப்படியாவது விற்கணும் அப்படிங்கிறதுக்காகவோ, ரேட்டை கம்மி பண்ணி கொடுக்கறதுக்காகவோ, எந்த வகையிலுமே நம்ம வந்து ஒரு அடல்ட்ரேஷனோ ஒரு வேற எந்த ஒரு தவறான நடவடிக்கைக்கும் நம்ம அந்த ஏலக்காய் போனோம் அப்படின்னா நம்ம நாட்டில இருந்து ஏலக்காய் வாங்குறது படிப்படியாக குறைஞ்சிருவாங்க. ஸோ நம்ம வந்து சரியான முறையில் பண்ணோம்னா ஆர்டர்ஸ் கிடைச்சிக்கிட்டே இருக்கும். ஸோ இந்த நம்ம ஏலக்காவை அனுப்பணும் அப்படின்னா நம்ம என்னென்ன சர்டிஃபிகேட்ஸ் எடுக்கணும் அப்படின்னா, இந்த பிஸ்னஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்க ஃபர்ஸ்ட் ஏலக்காய் உங்ககிட்ட ப்ரொக்யூர் பண்றதுக்கு வாய்ப்புகள் இருந்துச்சுன்னா, எங்க ஊர்ல கிடைக்கும் சார், எங்க ஏரியாவில் கிடைக்குது, நான் இங்க இருந்து நான் இம்போர்ட் பண்ணிடுவேன், நான் ப்ரொக்யூர் பண்ணிடுவேன் அப்படின்னு இருந்தால் நீங்க முதல்ல செய்ய வேண்டியது அந்த பிசினஸுக்கு தேவையான முழுமையான ஒரு ஃபுல்லா ட்ரைனிங் எடுத்துக்கோங்க. பிசினஸ்க்கான ப்ரொசீஜர் என்ன, நம்ம வாங்குறது விற்கிறது மட்டுமே இல்லை பிஸ்னஸ். நம்ம பொருளை வாங்குறோம் விற்கிறோம், அதுக்கு இடையில நடக்கக்கூடிய பல விதமான ப்ராசஸ் இருக்கு. அந்த ப்ரொசீஜரை நீங்க தெரிஞ்சுக்கோங்க. ஸோ ப்ரொசீஜர் ஃபுல்லாக தெரிஞ்சு EXPORT பண்ணணும்னா என்னென்ன ப்ரொசீஜர் அதை ஃபுல்லாக தெரிஞ்சுக்கோங்க. அப்புறம் அந்த பிஸ்னஸுக்கு தேவையான licence process, G S T, Udyam registration, digital signature, I E C, இந்த நாலு ப்ராசஸும் பண்ணணும். இம்போர்ட் EXPORT LICENSE எடுத்ததுக்கு அப்புறம் தான் நம்ம cardamom அனுப்புறதுக்கான அடுத்த கட்டம். நீங்க இந்த ஏலக்காய் பண்ணணும் அப்படின்னா cardamom பண்றதுக்கு நீங்க பதிவு பண்ணக்கூடிய ஏற்றுமதி வறட்சி வாரியம் என்ன அப்படின்னா ஸ்பைசஸ் போர்டு. ஸ்பைசஸ் போர்டில் நம்ம கட்டாயமா பதிவு பண்ணணும். EXPORT பண்றதுக்கு முன்னாடி ஸ்பைசஸ் போர்டில் நம்மளுடைய ப்ராடக்ட்டுக்கு கொண்டு போய் கொடுத்து அதை அப்ரூவல் வாங்கணும். நான் இந்த கண்ட்ரிக்கு அனுப்ப போறேன், நான் அனுப்பக்கூடிய கார்டமுக்கான குவாலிட்டிஸ் இந்த இருக்கு, ஒரு லேப் சர்டிபிகேட் கட்டாயமாக எடுத்துக்கொள்ள வேண்டும். எடுத்துக்கிட்டு தான் நம்ம அனுப்பலாம். ஸோ இது எப்படி பேக் பண்ணணும் பேக் பண்ணணும் அப்படின்னா அதாவது கிரீனிஷ் கலர்ல இருக்கணும். பேக்கிங் வந்து கஸ்டமைஸ்டு பேக்கேஜிங். ஒரு பையர் எப்படி கேட்குறாங்களோ, ஒரு பையர் எந்த மாதிரி எனக்கு ஒன் கேஜியில் கொடுங்க, எனக்கு ஆஃப் கேஜியில் கொடுங்க, எனக்கு ஃபைவ் கேஜி கொடுங்க, இல்லை ஜம்போ பேக் கொடுங்க, என்ன மாதிரி ரெக்குவயர்மெண்ட் கேட்கணும் அதுக்கு தகுந்தபடி நீங்கள் பேக்கிங்ல ஈடுபடலாம்.
கஸ்டமைஸ்டு பேக்கேஜிங் ரெடி பண்ணலாம். இல்லை ஏலக்காவை நீங்கள் ரா மெட்டீரியலாகவும் கொடுக்கலாம். ஏலக்காயிலேருந்து பல மதிப்பு கூட்டப்பட்ட பொருட்கள் நம்மளே தயார் செய்து ஏலக்காய் பேஸ்டாகவோ ஏலக்காய் பவுடராகவோ ஏலக்காயிலிருந்து செய்யக்கூடிய மதிப்பு கூட்ட பல வேல்யூ ஆடட் ப்ராடக்ட்ஸ் தயார் பண்ண முடியும். ஸோ அந்த பொருட்களாகவும் நம்ம இங்கிருந்து அனுப்புறதுக்கான வாய்ப்புகளை உருவாக்கிக்கிட்டோம் அப்படின்னா நமக்கான லாபமும் கூடுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ப்ராஃபிட் எப்படி அதிகமாகும் அப்படின்னா நம்ம எந்த ஒரு விஷயத்தை வந்து ஒரு மதிப்பு கூட்டி நம்ம கொடுக்குறோமோ அப்போதான் நமக்கான ப்ராஃபிட் வந்து அதிக அளவு கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. நீங்க ரா மெட்டீரியலாவே கொடுத்தீங்க அப்படின்னா அதுக்கு மார்க்கெட் ப்ரைஸ்னு ஒன்று இருக்கு. நீங்க ரா மெட்டீரியலா கொடுத்து எந்த ஒரு பொருளுக்குமே நீங்க ரா மெட்டீரியலா கொடுத்தீங்கன்னா அதுக்கு மார்க்கெட் ப்ரைஸ்னு ஒன்று இருக்கு. அதை விட்டுட்டு நம்ம பெரிய அளவுக்கு நம்ம லாபம் வைக்க முடியாது. ஆனா எந்த ஒரு பொருளையும் நீங்க மதிப்பு கூட்டி ஒரு வேல்யூ ஆர்டர் பண்ணி கொடுத்தீங்க, பேக்கேஜிங்லேயோ இல்லை வேற என்ன வகையிலையோ நீங்க மதிப்பு கூட்டி கொடுத்தீங்களோ கொடுக்குறீங்கன்னா அதற்கு நீங்க வைக்கிற ரேட்டு நீங்க கொடுக்க முடியும். மார்க்கெட் ரேட்டை நீங்க கம்பேர் பண்ண வேண்டியதில்லை. ஏன்னா மதிப்பு கூட்டும் போது அதுக்கு நீங்க வைக்கிற பிரைஸ் அதுக்கு சூட் ஆகும். அதனுடைய அதனுடைய தரமும் அதற்கான குவாலிட்டி சர்டிஃபிகேட்ஸ் நீங்க ப்ரொவைட் பண்ணீங்க அப்படின்னா உங்ககிட்ட இருந்து வாங்குறதுக்கு பல நாடுகள் போட்டி போட்டுக்கிட்டே இருக்காங்க. ஸோ இந்த பிஸ்னஸ்ல நீங்க ஈடுபடணும்னு நினைச்சீங்கன்னா இந்த பிஸ்னஸ்ல ஈடுபடணும்னு நினைச்சீங்கன்னா இதற்கான எந்த விதமான சந்தேகம் இருந்தாலும் எங்களுக்கு கால் பண்ணி கேட்கலாம். கால் பண்ணி கேளுங்க. உங்களுக்கான லைசன்ஸ் ப்ராசஸ் எல்லாமே நாங்கள் பண்ணி கொடுக்குறோம். இது சம்பந்தமான டீட்டெயில்டு வீடியோ, டிஸ்கிரிப்ஷன்ஸ், எங்களுடைய சேனலோட லிங்க்ஸ் எல்லாமே எங்களுடைய இந்த இந்த வீடியோ கீழே உள்ள டிஸ்கிரிப்ஷன்ல நாங்கள் கொடுத்துருக்கோம். போய் பாருங்க. தேவையான விஷயங்கள் பல விஷயங்கள் உங்களுக்கு கிடைக்கலாம். சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.